ரோகிணிக்கு கண்டிப்பாக இந்த தண்டனை பத்தாது, இதை விட கொடூரமான தண்டனை வேணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நியாயப்படி பார்த்தா ரோகிணிக்கு இப்போ கிடச்சிருக்கிறதுலாம் பெரிய தண்டனை கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். மீனாவை இவங்க படுத்தின கொடுமைக்கு பாதி கூட ஏன் கொஞ்சம் கூட இது வந்து ஈடு செய்ய முடியாது. அதுவும் பார்த்தீங்கன்னா மீனா இவங்களுக்கு எந்த தண்டனையும் கொடுக்கல. இவங்களுக்கு நடந்த விஷயங்கள் அது வந்து இவங்க மறைச்சு வச்சிருந்த விஷயங்கள் முத்து வெளியே கொண்டு வந்திருக்காரு. அதை வந்து இவங்க பெரிய குற்றச்சாட்டாக அவங்க அம்மா கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து நல்லவன் சொல்லுவேல முத்து, அவன் தான் என்னை காட்டி கொடுத்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா நீ பண்ணது தப்பு அப்படின்றத எப்பமா உணர்வ அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருக்கு. இன்னைக்கு எபிசோட் நிச்சயமாக பார்த்துருப்பீங்க. அதில் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, ரோகிணி வீட்டை விட்டுட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைம்மா நீ அங்கே இருக்கிறது தான் சரியாக இருக்கும், நீ அங்கே போயிரு அப்படின்னோனையும் நம்ம ரோகிணி திரும்பவும் எங்கேருந்து கிளம்புனாங்களோ அங்கேயே வந்துடுறாங்க. அங்கே போய் விஜயா கிட்ட பேச முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் விஜயா அதற்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. ஒழுங்கு மரியாதை போயிரு, என் கோவத்தை கிளப்பாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. விஜயாவுக்கு என்ன கோவம் அப்படின்னா, இவங்க இவ்வளோ தூரத்துக்கு செஞ்சது பிரச்சனை கிடையாது. விஜயாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏன் இந்த விஷயத்தை என்கிட்ட இருந்து மனோஜ் மறைச்சான், மனோஜை மறைக்க சொன்னது யாரு, நீ தான் அவனுக்கு உறுதுணையாக இருந்திருக்க, அதனால தான் மனோஜ் இப்படி ஒரு விஷயத்தை மறைச்சிருக்கான், இல்லை அப்படின்னா என் பையன் என்கிட்ட இருந்து மறைக்கிறவனே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு பிரச்சனை. அவங்களுக்கு அதை தாண்டி பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் மனோஜ் இந்த விஷயத்தை அவங்க கிட்ட சொல்லலை, ரோகிணியாவது சொல்லியிருந்திருக்கணும், அவங்களும் சொல்லலை. ஸோ அதுதான் இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக பார்க்குறாங்க. அதை தாண்டி சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரோகிணி ரோகிணி வந்து ரொம்ப வன்மத்தில் இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே மீனா முத்து மேலே சும்மாவே கோவத்தில் இருப்பாங்க. இப்போ முத்து இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டார் அப்படின்றதுனால இதுக்கப்புறம் முத்து மீனாவை எப்படி பழி வாங்கலாம் அப்படின்றது மட்டும்தான் இவங்களோட முழு நேர வேலையாக இருக்கும். இப்பயும் பார்த்தீங்கன்னா தான் பண்ண தப்பு என்ன, தனக்கு எதற்காக இந்த பனிஷ்மெண்ட் கிடைச்சது அப்படின்றத கொஞ்சம் கூட அவங்க ஃபீல் பண்ணவே இல்லை, அவங்க உணரவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நம்ம பண்ண தப்புக்கு தானே நமக்கு தண்டனை கிடைச்சிருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பர்சன்டேஜ் கூட அவங்க உணரலை. அதுக்கு பதில் இதுக்கப்புறம் முத்து மீனாவை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், தன்னை பழி வாங்கின எல்லாரையும் நான் பழி வாங்குவேன், எனக்கு யாரெல்லாம் பிரச்சனை கொடுக்குறாங்களோ அவங்களுக்குலாம் நான் பிரச்சனை கொடுப்பேன் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குதே தவிர அதை தவிர்த்து வேற ஒரு விஷயம் கூட இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ வரைக்கும் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னா, விஜயா ஒவ்வொரு விஷயத்துலையும் ரோகிணியை வந்து புறக்கணிக்கிறாங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இவங்க ஹாலில் உட்காந்துருக்கும் போது ரோகிணி அங்கே வந்தாங்க அப்படின்னா இவங்க எந்திரிச்சு வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிடும்போது ரோகிணி வந்து உட்காந்தாங்க, இல்லை கிச்சனில் இருக்கிறாங்க அப்படின்னா ரோகிணியை கிச்சனில் உட்கார விட மாட்டேங்கிறாங்க, நீ முதல்ல எந்திரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேல் மீனாவுக்கு என்ன மரியாதை கொடுப்பேனோ அதே மரியாதையை தான் உனக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, மனோஜும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. தப்பு பண்ணதில் முக்காவாசி யார் காரணம் அப்படின்னா மனோஜ் தான். அவரே டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் வந்த மருமகளை மட்டும் இவங்க எல்லாருக்கும் இவங்களுக்கு வந்து அடிமையாக இருக்கணுமா, வந்த மருமகள் எல்லாரும் இவங்களுக்கு அடிமையாக இருக்கணும், இவங்க சொல்கிற விஷயத்தை தான் கேட்கணும், இவங்க வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கணும் அப்படின்ற ஒரு மிதப்பு தான் இவங்களுக்கு. அதை தாண்டி பெருசாக இவங்களுக்கு ஒரு விஷயமும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரோகிணி டேபிளில் சாப்பிட்றதுக்காக உட்கார வரும்போது நம்ம மீனா வழக்கம் போல உட்காருங்க ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு சாப்பாடு போடும்போது முயற்சி பண்ணும்போது நம்ம விஜயா, எந்திரிமா, நீ முதல்ல நீ முதல்ல ஓரமான நில்லு, நீ இப்போ சாப்பிடக்கூடாது, இனிமேல் நீ மீனா எப்போ சாப்பிட்றாலோ அப்போ தான் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
இன்னும் அவங்களுக்கு ரோகிணிக்கு வந்து வெறுப்பு வருது. அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்படி பண்ணிட்டாங்களே, ரோகிணி வந்து ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து செதுக்கி வச்சிருந்தாங்க, இந்த பிரச்சனை எங்கேயுமே வராது அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தாங்க. பட் இது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறுமா அப்படின்றது அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கல. அவங்க நினச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை எப்போவும் முடிக்க வேண்டிய பிரச்சனை ஈஸியாக முடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு இவங்க பண்ண விஷயங்கள், அது போக வீடு வாங்கணும்னு போட்டாங்க பாருங்க ஒரு கணக்கு, அதில் இவங்க பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் அந்த பணத்தை மட்டும் அண்ணாமலைகிட்ட கொடுத்து இது உங்கள் பணம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை அதோட முடிஞ்சிருக்கும். ஆனால் அப்படி செய்யாமல் இவங்க பண்ண வேலையில் இப்போ இங்கே வந்து நிற்குது. இப்படி ஒவ்வொரு நிமிஷமும் விஜயா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரோகிணியை காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ரோகிணிக்கு மேலும் கோபம் வருது. ஆனால் விஜயா மேலே வரல. என்ன பிரச்சனை அப்படின்னா முத்து மீனா மேலே வருது. இவங்களுக்கு கோபம் நியாயப்படி யார் மேலே வந்திருக்கணும்? ரோகிணிக்கு விஜயா மேலே தான் வந்திருக்கணும். ஏன்னா விஜயா தான் அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியுது. எல்லாருமே வீட்டில் வீட்டில் வந்து ஏற்றுக்கிட்டாங்க, ரோகிணி செஞ்சது பெரிய தப்பெல்லாம் கிடையாது, அந்த காசை வச்சு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்க, நல்ல விஷயம் தானே, சீக்கிரமே பிஸ்னஸ்லேருந்து வர்ற காசை எடுத்துக்கொடு அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிடுறாங்க. ஏன்னா மனோஜ் வந்து அப்போ வேலை வெட்டி இல்லாமல் பார்க்கில் படுத்து கிடந்தாரு, யாருமே இவரை மதிக்க மாட்டாங்க. அதுவும் முத்து சுத்தமாகவே மதிக்க மாட்டார். அந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் முத்துவோட ரியாக்ஷனே வேற மாதிரி இருந்தது. அண்ணன் கூட கொஞ்சம் கொஞ்சம் கூட மதிக்கலை. ஏன்னா நம்மளே அந்த விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது தான் ரோகிணி இப்படி ஒரு பிளானை போட்டு இந்த விஷயம், ஏன்னா அவங்களுக்கு அதில் சுயநலம் இருக்குது. இருந்தாலும் மனோஜ் வந்து அவன் கையில் காசு இருந்தால் நம்ம நல்லா இருக்கலாம், நமக்கு வந்து பணம் வரும், நம்ம அந்த பணத்தை வச்சு நம்ம செட்டில் ஆகலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணாங்க. ஸோ அதில் ஒரு சுயநலம் இருந்தாலும் மனோஜுக்காக செய்யணும் அப்படின்றதுக்காக தான் செஞ்சாங்க. ஆனால் மனோஜ் வந்து நேக்கா அவங்கள கழட்டி விட்டுட்டு அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு. இப்போ மனோஜ் கிட்டையும் அவங்க பேசல. ஏன்னா மனோஜ் வந்து தன்னை சமாதானப்படுத்தலை அப்படின்ற ஒரு கோவத்தை, ஒரு குற்றத்தை அவங்க சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இவங்க வீட்டை விட்டு வெளியே போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது மனோஜ் வந்து தடுக்க கூட முயற்சி பண்ண மாட்டார், நின்று வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. முதல்ல சண்டை நடக்கும்போது விஜயா வந்து ரோகிணியை அடிக்கும் போது வேடிக்கை தான் பார்ப்பாரு. அதுக்கப்புறம் வீட்டை விட்டு வெளியே போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போதும் இவர் வேடிக்கை தான் பார்ப்பாரு, தடுக்க கூட மாட்டாரு. அவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஏன்னா அவங்க அம்மா வந்து அவர்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றதுனால ரோகிணி பக்கத்துல கூட போக மாட்டேங்கிறாரு. அந்த மாதிரி தான் இவங்களுக்குள்ள இருக்கிற டீலிங் எல்லாம் போய்கிட்டு இருக்குது. ரோகிணி இதே வீட்டில் இருக்கணும், இதை தாண்டி வெளியே போனா அது நமக்கு தான் அசிங்கம். அது போக ஏற்கனவே நடந்த பிரச்சனை என்ன அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா மனோஜை பொறுத்த வரைக்கும் மனோஜ் வந்து ஒரு இளிச்சவாயன் அப்படின்றத அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் இதுக்கப்புறம் அந்த வீட்டில் மனோஜ் கூட எப்படி இந்த பிரச்சனையை வந்து சரி கட்ட போறாங்க அப்படின்றதாங்க கதை. இனி ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ரோகிணி விஜயா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சின்ன சின்ன மோதல், உரசல், இந்த மாதிரி சண்டை காட்சிகள் தான் நடக்கும். அப்போ எப்படியாவது விஜயாவை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணணும். அதே மாதிரி இவங்க எவ்வளோ தூரத்துக்கு நம்ம விஜயாவை சமாதானம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ அதே அளவுக்கு முத்துவை மீனாவையும் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி, முத்துவாச்சும் பரவாயில்ல, பிரச்சனை இழுத்துட்டு வந்தார், ரோகிணியை பற்றின விஷயங்களை வெளியே கொண்டு வந்தார், எல்லா விஷயமும் பண்ணார், ஓகே. ஆனால் இவங்க என்ன கணக்கில் மீனாவை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் மீனாவை பழி வாங்கியே தீருவேன், இன்னைக்கு நான் நிற்கிற நிலைமையில மீனா நிற்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்குமா, ஏற்கனவே நீங்க பண்ண தப்புக்கு இவ்வளோ தண்டனை அனுபவிக்கிறீங்க, இது போதாதா, இன்னும் இதுக்கு மேலேயும் நீங்க தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுக்கு மேலே நான் தண்டனை அனுபவிப்பேன், முத்து மீனாவை நான் பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லி இவங்க ஒவ்வொரு விஷயமா கிளம்ப கிளம்ப அது அங்கே சுற்றி இங்கே சுற்றி இவங்க கிட்ட தான் வந்து நிற்கும். இவங்க என்ன பிரச்சனை கிளப்பினாலும் அது எப்படி பார்த்தாலும் அது இவங்கள தான் வந்து பாதிக்கும், இவங்க கிட்ட தான் அது வந்து ஒரு பிரச்சனையாக விடியும். ஸோ இதை கூட கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம ஒரு பேசிக் அறிவு கூட இல்லாமல் இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம என்னதான் நடக்குதுன்னு பார்த்துருவோமே, அப்படின்னு சொல்லி மோதி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து மீனா கூட மோதிக்கிட்டு இருக்காங்க. இது என்னைக்கா இருந்தாலும் இவங்களுக்கு ஆபத்து தான். அந்த ஆபத்தை உணராம தான் அவங்க இப்போ வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இந்த விஷயத்தை எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா இது வந்து நாளுக்கு நாள் பிரச்சனை வந்து போய்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா ரோகிணி வந்து பழி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறது, அப்புறம் முத்து மீனாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கிளம்புறது, இந்த மாதிரி சர்க்குலேஷனில் இருக்கும். ஸோ ரோகிணி ஒன்று மனசு மாறணும், இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் நம்ம தான் காரண காரணம் அப்படின்றத புரிஞ்சுக்கிடணும். ஆனால் அது எந்த ஜென்மத்தில் நடக்காது அப்படின்றது நல்லா தெரியும். ஏன்னா ரோகிணி இப்போ வரைக்கும் முத்துவை தான் ப்ளேம் பண்ணுறாங்க. முத்து எப்படி இப்படி பண்ண போச்சு, முத்து வந்து என்னை போட்டு கொடுத்துட்டான், முத்து வந்து இப்படி பழி வாங்கிட்டான் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்களே தவிர இவங்க என்ன விஷயங்கள் பண்ணாங்க, எதுக்காக முத்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணாரு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே வரவே மாட்டேங்கிறாங்க. இவங்க என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்றது அது இவங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ தெரிஞ்சும் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஒரு கான்செப்டுக்குள்ளே போகவே மாட்டேங்கிறாங்க. நம்மளோட இந்த நிலைமைக்கு காரணம் முத்து மீனா தான், விஜயா நம்மளை மதிக்காமல் இருக்காங்கன்னா அதுக்கு முழு காமர காரணம் வந்து முத்து மீனா தான் அப்படின்ற மாதிரி அவங்க மண் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இவங்களை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி புதுசு புதுசாக கிளம்பி வர போகிறாங்க. ஆனால் இதெல்லாம் அவங்க என்னென்ன விஷயங்கள் மீனா முத்துக்கு பண்ணுறாங்களோ அது எல்லாமே அவங்களுக்கு தான் எதிராக தான் நடக்குது. கண்டிப்பாக இவங்க இதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் அது அவங்களுக்கு எதிராக தான் திரும்புமே தவிர அவங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கிறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்படி இருந்தும் ரோகிணி நம்ம ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் பிரச்சனை கொடுத்துருக்காங்க, அந்த எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி இவங்கள தான் வந்து அட்டாக் பண்ணியிருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க மீண்டும் நான் பிரச்சனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறது எந்த வகையிலையும் ஏற்றுக்கிடவே முடியாத ஒரு விஷயம். இதுக்கப்புறமாவது இவங்க திருந்தலை அப்படின்னா இவங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையே காலியாக போயிடும், ஏன்னா வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இதுக்கப்புறம் இவங்களை பற்றின விஷயங்கள் வெளியே வந்தது அப்படின்னா வீட்டில் யாருமே மதிக்க மாட்டாங்க. இப்போயே யாரும் மதிக்கிறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் இதுக்கப்புறம் இதே விஷயம் நடக்கணுமா அப்படின்னு சொல்லி யோகி ரோஹிணி வந்து கொஞ்சமாவது யோசிச்சிருந்துருக்கணும். ஆனால் யோசிக்காமல் முத்து மீனாவை தன்னோட முதல் எதிரி இவங்க தான், நான் இந்த நிலைமையில இருக்கிறது காரணம் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்கள் பண்ண போகிறாங்க. அதனால வர்ற பிரச்சனைகளை இவங்க இப்போ தான் சந்திக்க போகிறாங்க. முத்து மீனா ஸோ இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட அடுத்த லைஃபுக்கு, அடுத்த வாழ்க்கைக்கு, அடுத்த முன்னேற்றத்துக்கான பாதையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது அடுத்த கட்டத்துக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் தீவிரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா இவங்க வந்து நம்ம ரோகிணியை பழி வாங்கணும், ரோகிணி மேலே ஏதோ தப்பு இருக்குது அந்த மாதிரி ஒரு கான்செப்டுக்குள்ளே போல இவங்க அவங்களோட லைஃப்பை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியாவது இனி அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும் மீனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட வாழ்க்கையில் முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க. இனி பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா ரோகிணி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை தான். அவங்க ரெண்டு பேத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இப்போ எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணணும், ஆன்ட்டியை கன்வின்ஸ் பண்ணலை அப்படின்னா நம்ம இந்த வீட்டில் வந்து கெத்தாக இருக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் அந்த வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது என்ன நடக்கணும் அப்படின்றது முடிவு பண்ணுறது விஜயா தான். ஸோ விஜயாவை கன்வின்ஸ் பண்ணாமல் இங்கே எதுவுமே நடக்காது, எதுவுமே மாறாது அப்படின்றது ரோஹிணிக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால தான் இப்போ ரோஹிணியோட அடுத்த திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜயாவை ஏதாவது சொல்லி ஏதாவது பணத்தை கொடுத்து, ஏன்னா விஜயா பொறுத்த வரைக்கும் பணம் அப்படின்னாலே வாயை பொளந்துட்டு போயிடுவாங்க, பணமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விஷயத்தை தான் இங்கே முன்னிறுத்துறாங்க. எப்படியாவது பணத்தை வச்சாவது அடித்து நம்ம விஜயாவை நம்ம பக்கம் இழுக்கணும், அப்போ தான் இந்த வீட்டில் மறுபடியும் நம்ம ஆட்சி அதிகாரத்தை பிடிச்ச மாதிரி பிடிக்க முடியும். இல்லை அப்படின்னா இவங்களுக்கு மதிப்பு இருக்காது. ஏன்னா விஜயாவோட அடுத்த கண்டிஷன் என்ன அப்படின்னா நீ தான் சமைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல போகிறாங்க. நீ தான் சமைக்கணும், மீனா ஒரு தடவை வீடு பெருக்கணும், நீ ஒரு தடவை வீடு பெருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதில் யார் தப்பிச்சிருக்கா அப்படின்னா நம்ம சுருதி மட்டும்தான் தப்பிச்சிருக்காங்க. இனி அவங்க என்னைக்கு மாட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா சுருதி மேலே ஆல்ரெடி நம்ம விஜயா வன்மத்தில் தான் இருக்காங்க. எப்படா இவளை வந்து கடுப்பேத்தலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்களும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சுருதி வந்து எப்பயுமே நியாயமாக பேசுறது நம்ம விஜயாவுக்கு பிடிக்கல. ஏன்னா விஜயாவுக்கு வந்து நியாயமாக பேசுறது எப்பயுமே பிடிக்காது. அது யாராக இருந்தாலும் முத்துவே நியாயமாக பேசுனா அது விஜயாவுக்கு பிடிக்காது. ஸோ அதனால நம்ம விஜயா எப்படிடா சுருதி இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்தலாம் அப்படின்னு அந்த ஒரு கடுப்பில் தான் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் பணக்காரியாக போயிட்டாலே சரி பொழைச்சு போட்டும் பொழைச்சு போட்டும் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் அந்த ஒரு ரீசனுக்காக தான் விட்டுக்கிட்டு இருக்காங்களே தவிர அதை தாண்டி சுருதியை வந்து அவங்க விடணும் அப்படின்றதுக்கு பெரிய ரீசன்லாம் கிடையாது. இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் சுருதி போனா போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது என்னைக்கு உடையும் அப்படின்னா கண்டிப்பாக சுருதியும் இவங்களை எதிர்க்க ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் அது உடைய போகுது. அது வரைக்கும் இல்லாத பிரச்சனைகள், இதுக்கப்புறம் வராத பிரச்சனைகள் அவங்களுக்கு ஒட்டு மொத்தமாக வரப்போகுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றின விஷயங்கள் வெளியே வராமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம், ரோஹிணியை பற்றின விஷயங்கள் வெளியே வராமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இப்போதைக்கு சிட்டி அண்ட் சிட்டி சிட்டியும் வந்து அடுத்து பணம் கேட்டு மிரட்ட போகிறான். அதுதான் நடக்க போகுது. ஏன்னா அவனும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் தினேஷை வந்து நீ கொஞ்ச நாள் வெளியூருக்கு போ, கேரளா கேரளா டூர் கீரு போயிட்டு வா, அதுக்கப்புறம் நம்ம புதுசாக ஒரு பிளான் போடுவோம். ஏன்னா போட்ட பிளான்லாம் ஊற்றிக்கிச்சு, நம்ம அவகிட்ட எவ்வளோ காசு வாங்க முடியுமோ அதெல்லாம் வாங்கிட்டோம். புதுசாக ஏதாவது வாங்கணும் அப்படின்னா புது பிளானை போட்டுட்டு தான் வந்தால் தான் வாங்க முடியும். இனி பழைய பிளானை வச்சு ஓட்ட முடியாது. ஸோ புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணுவோம், அப்போ தான் அவகிட்ட பணம் பிடுங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பணம் பிடுங்குறாங்களோ, ரெண்டு லட்சம்னா ஆளுக்கு ஒரு லட்சம் ஷேர், எவ்வளோ பெரிய பார்ட்னர்ஷிப். ஸோ இதுதாங்க அடுத்து நடக்க போகுது. அண்ட் இதுக்கப்புறம் நடக்க போகிற இன்னும் முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு வந்து புதுசாக ஒரு எதிரி உருவாக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மீனா எங்கெல்லாம் ஆர்டர் வாங்குறாங்களோ அங்கெல்லாம் மீனாவுக்கு இந்த ஆர்டரை கொடுக்கக்கூடாது, மீனா சரியாக பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மீனாவுக்கும் பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லைனா முத்து வந்து நிற்பார். தொழில் போட்டி அப்படின்றப்போ மீனாவுக்கு என்ன தெரியுமோ அந்த விஷயங்கள் முத்துவுக்கு தெரியாது. ஸோ முத்துவுக்கு காரை பற்றின தெரிஞ்ச விஷயங்கள் வந்து மீனாவுக்கு தெரியாது. ஸோ அதுதானே உண்மை. ஸோ அதனால நம்ம முத்து மீனாவுக்கு வந்து பெரிய அளவில் சப்போர்ட் பண்ண முடியாது. மீனாவாக தான் இந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா பெரிய ரவுடி, அவங்களுக்கு பின்னாடி ஆட்கள்லாம் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் பணத்தாலே பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து யார்கிட்டையுமே வாயிட்ட பேசுறது கிடையாது, எல்லாமே பணம். ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ஆர்டர் எடுக்கிறாங்க செய்கிறாங்க அப்படின்னா அதை வந்து எப்படினாலும் பணத்தை வச்சு தான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ மீனாவுக்கு கிடைச்ச ஒரு ஆர்டரை அவங்க வந்து நான் வந்து அவள் எவ்வளோ சொல்கிறாலோ அதில் வந்து ஐம்பது சதவீதத்தில் பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஃபங்க்ஷன் வந்துருச்சு, ஃபங்க்ஷன் வந்து ஆரம்பிக்க போது அந்த ஃபங்க்ஷனை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்லைம்மா பூவெல்லாம் ரெடி ஆகலை, அது வந்து ஒரு மலையில் வந்து ரொம்ப சிக்கலில் இருக்குது, நீங்கள் கூட ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா முடிச்சு விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்க, அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு, இப்போ என்ன கூட ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கேட்குறீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா, நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்கய்யா நான் சொல்கிறேன், இது வந்து என்னோட பிரச்சனை கிடையாது, மழை காலத்தில் நம்ம என்ன பண்ண முடியும், எல்லாம் நம்ம கைமீறி நடக்கிறது தானே, இதில் என்ன இருக்குது, நீங்கள் இப்படிலாம் யோசிக்காதீங்க, பிள்ளை கல்யாணம் நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம், இப்போ போய் நீங்கள் பணம் கொடுக்குறது யோசிச்சிங்கன்னா எப்படி கல்யாணமே நின்று போயிடும் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா அவ்வளோ பணம் எங்கிட்ட கிடையாது, நாங்கள் வச்ச பட்ஜெட்டை எழுபதாயிரம் தான் வச்சோம், ஆனால் நீங்கள் அதையும் அறுபதாயிரத்துக்கு பண்ணி தர்றீங்கன்னு சொன்னீங்க, அதனால எங்களுக்கு சந்தோஷம், ஆனால் நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் இன்னும் இவ்வளோ தூரம் பணம் கேட்குறது வந்து நியாயம் கிடையாதுமா அப்படின்ற மாதிரி இவங்க எவ்வளோ எடுத்து சொல்லி பார்க்குறாங்க.
அது ஒரு பணப்பேய் அப்படின்றதுனால இல்லைங்க முடியவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அட்வான்ஸ் மட்டும் தான் இருபதாயிரம் கொடுத்துருக்காங்க, அதை தாண்டி இன்னும் பெரிய அமௌண்ட்லாம் கொடுக்கல. அப்போது இதே விஷயத்தை போய் மீனா கிட்ட சொல்கிறாங்க, இல்லைம்மா எங்களை மன்னிச்சிடுமா, எனக்கு தெரியாமல் போய் தப்பான ஒரு ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டோம், அவங்க இப்போ பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க, எங்ககிட்ட இவ்வளோ ஐம்பதாயிரம் தான் இருக்குதுமா, உங்களால் எவ்வளோ தூரம் பண்ண முடியுமோ நீங்கள் அந்த விஷயத்தை மட்டும் பண்ணுங்க போதும், நீங்கள் நியாயமாக பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, நீங்கள் அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க போதும், நாங்கள் ஐம்பதாயிரத்துக்கு எவ்வளோ ஒருத்தோ அதை மட்டும் பண்ணுங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல மீனா இந்த ஆர்டரை எடுப்பாங்களா? ஏன்னா எடுத்தால் அவங்கள எதிரியாக பார்க்கணும், அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, அப்போ இன்னும் பெரிய பிரச்சனையாகும். ஸோ இப்படியான சிக்கலில் நம்ம மீனா இருக்காங்க. இந்த ஆர்டரை மட்டும் எடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அது அவங்களுக்கு பிரச்சனை தான். முத்து அவங்க கூட இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆர்டர் அவங்க வந்து தைரியமாக எடுக்கலாம். ஏன்னா யாராவது ஒரு ஆள் எதிர்த்து சண்டை போட ஆள் வேணும். முத்து யார் அப்படின்னு சொல்லி தெரியாம இந்த அம்மா மீனாவை எதிரியாக நினைக்க போறாங்க, பிரச்சனை இங்கே தான் வெடிக்க போகுது. ஸோ ஆர்டர் எடுத்துட்டாங்க மீனா, உங்களுக்கு என்னம்மா உங்க கல்யாணம், உங்க பொண்ணோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அவ்வளோதானம்மா, நீங்கள் அமௌண்ட் கொடுத்துட்டீங்களா, நீங்கள் இதுக்கப்புறம் உங்கள் வேலையை பாருங்க, எல்லா வேலையும் டக்கு டக்கு நடக்கும், விடிஞ்சு உங்க பொண்ணுக்கு எந்த குறை இல்லாமல் கல்யாணம் நடக்கும், மேடை அலங்காரத்துலேருந்து எல்லாமே பக்காவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்க வந்து திரும்ப கூப்பிட்டு பார்க்குறாங்க. என்னடா அது நம்ம பணம் கேட்டால் இவங்க ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பார்க்குறாங்க. அவங்க கிட்ட இருந்து ஃபோனுக்கும் ரெஸ்பான்ஸ் இல்லை. என்னடாச்சு, ஒருவேளை பணம் தரமாட்டேன்னு சொல்லிடுவாளோ, இல்லை வேற ஏதாவது ரெடி பண்ணியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா விடியட்டும் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடிஞ்ச உடனே போய் காலையில் பார்க்குறாங்க. மேடை கிடையெல்லாம் பூ போட்டு அலங்காரமாக செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இவங்க கிட்ட தான் வந்து நிற்பாங்க, வேறு ஆப்ஷன் கிடையாது, அட்வான்ஸ் நம்ம கிட்ட கொடுத்தாச்சுல, இவங்க கிட்ட தான் வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நடந்த விஷயம் அங்கே வேற. ஸோ இவங்களுக்கு பெருசாக எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த அம்மாவுக்கு அதிர்ச்சி. யாரை கேட்டுங்க நீங்கள் ஆர்டர் வெளியே கொடுத்தீங்க, என்கிட்ட அட்வான்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் ஆர்டர் வெளியே கொடுப்பீங்களா, இது உங்களுக்கே நியாயமாக இருக்குதா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் சரிதாம்மா, நீங்கள் என்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் பேசுனீங்க, ஆனால் நீங்கள் இப்போ எவ்வளோ அமௌண்ட் பேசுறீங்க, இது உங்களுக்கே சரிப்பட்டு வருதா, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா, நீங்கள் எங்களோட அட்வான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க சண்டை போடுறாங்க. அப்போ அங்கே சபையில் இருந்தவங்க எல்லாரும் நியாயமாக தானம்மா, நீங்கள் ஆர்டர் எடுத்தீங்க, அதுக்கப்புறம் அமௌண்ட் கூட சொன்னீங்க, இப்போ வந்து நீங்கள் ஆர்டரே பண்ணலை, அதுக்கப்புறம் அவங்களோட அட்வான்ஸ் ஏன் வச்சிருக்கீங்க ஸோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இவங்களை பார்க்கவும் இவங்களுக்கு ஒரு பயம் வந்துடுது. ஏன்னா அடுத்து எல்லா பிள்ளைங்களும் கொஞ்சம் வயசு பிள்ளைங்களா இருக்குது, அப்போது எல்லா ஃபங்க்ஷன் நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அந்த இருபதாயிரத்தை மேடையிலே கொடுத்துட்றாங்க. அந்த இருபதாயிரத்தை வாங்கி அப்படியே மீனா கையில் கொடுத்துட்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ மீனா கிட்ட அந்த பணத்தை கொடுத்தா மீனா வாங்க மாட்டேங்கிறாங்க. இல்லைங்க இதுலேயே எனக்கு போதும், எங்களுக்கு வந்து கல்யாணம் நடந்தால் போதும், நான் வந்து காசுக்காக இந்த விஷயத்தை பண்ணலை அப்படின்ற மாதிரி மீனா சொன்னாலும் அதுதான் அவங்க நல்ல மனசு மனசு தெரியாமல் நாங்கள் இப்படி தப்பு பண்ணிட்டோம், தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டோம், மற்றபடி உங்களுக்கு வந்து பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன கிடையாது, நாங்கள் இவ்வளோதாம்மா பட்ஜெட் வச்சிருந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, பரவாயில்லைங்க இருக்கட்டும், இந்த பொண்ணு கல்யாணத்தை ஜாம் ஜாம் நல்லபடியாக நடத்துங்க, அது போக இதை வந்து என்னோட கிஃப்டாக நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த இருபதாயிரத்தையும் அந்த இடத்துல கொடுத்துட்டாங்க. எல்லாரோட பார்வையும் மீனா மேலே தான் இருக்குது. ஸோ மீனாவை இதுக்கப்புறம் மேலே தூக்கி விடணும், மீனாவை முன்னேற்றணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. அதனால தான் இந்த விஷயம்லாம் நடக்குது. ஏன்னா மீனா வந்து எல்லாரும் பார்க்குறாங்க, இந்த பொண்ணு இவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்குது, ஐம்பதாயிரத்துக்கு இவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி அது போக இருபதாயிரம் உங்களுக்கு காசுன்னு கொடுத்தாலும் காசுக்கு ஆசைப்படாத ஒரு பொண்ணாக இருக்குது, சரி இந்த பொண்ணுக்கு தான் நம்ம இதுக்கப்புறம் ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்திருந்தவங்க எல்லாரும் அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க.
மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மீனா வந்து இதை தான் எதிர்பார்த்தாங்க. சின்ன சின்ன ஆர்டர் வந்தாலும் ரெகுலராக ஆர்டர் வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. ஸோ அதுதான் இப்போ நடக்குது. சின்ன சின்ன ஆர்டராக வந்தாலும் இப்போ அவங்களுக்கு ரெகுலராக ஆர்டர் வரப்போகுது. எல்லாரும் இவங்ககிட்ட தான் ஆர்டர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் கார்டெல்லாம் வாங்குறாங்க. உங்கள் விசிட்டிங் கார்டு கொடுங்க, உங்கள் விசிட்டிங் கார்டு கொடுங்க, எங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்கிறோம், உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம், நீங்கள் தான் வந்து பண்ணணும், நீங்கள் தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கார்டை வந்து நம்ம மீனாவுக்கு கொடுக்குறாங்க. மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மீனா வந்து இந்த விஷயங்கள் தான் எதிர்பார்த்துருந்தாங்க. அந்த விஷயம் நடக்குது அப்படின்றதுனால அவங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஸோ எல்லாரும் மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஸோ இந்த அம்மா இப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இவ தான் நம்மளோட தொழில் போட்டி, இவ தான் நம்மளோட எதிரி அப்படின்ற மாதிரி அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் இதுக்கப்புறம் பஞ்சாயத்து இனிதே ஆரம்பம். இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இடையில நடக்கிற பஞ்சாயத்து அண்ட் ரோஹிணிக்கு பணம் கொடுத்து இவங்க செய்ய போகிற தில்லாலங்கடி அதுதான் கதை அப்படின்ற மாதிரி தெரியுது. நிச்சயமாக இதுதான் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ரோஹிணிக்கு வந்து மீனாவை பழி வாங்குறதுக்கு ஒரு ஆள் வேணும். மீனாவை இவங்க ஆக்சுவலி எதுக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி தெரியாமையே பழி வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ மீனா வந்து அவங்க நெருங்க கூட முடியாது அப்படின்றது அவங்களுக்கு தெரியலை. ஏன்னா இப்போ வரைக்கும் அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஈஸியாக மீனாவை தூக்கிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் ரோஹிணி இதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய வில்லியாக உருவா எடுக்க வேண்டிய நேரம் வந்திருக்குது. நிச்சயமாக அவங்க என்ன தான் வில்லியாக உருவெடுத்தாலும் இதுக்கப்புறம் அவங்க போடுற கணக்கு ஏதாவது ஒன்று நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ரோஹிணி பண்ணுற விஷயங்கள் எல்லாமே சேட்டைகள், திமிரு எல்லாமே வேணுக்கும்னே பண்ணுற விஷயங்கள். ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னா ரோஹிணி கையில் தான் இருக்குது. ரோஹிணி என்ன சேட்டைகள்லாம் பண்ணுறாங்க, என்ன பிரச்சனைகள்லாம் பண்ண போகிறாங்க அண்ட் எப்படியெல்லாம் பஞ்சாயத்து இழுத்துட்டு வர போகிறாங்க அப்படின்றதாங்க இதுக்கப்புறம் கதைக்களம். முத்துவுக்கும் அதே மாதிரி அவங்கட்டும் அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. அதை எப்படி சமாளிக்க போகிறாரு? அப்போ தான் இந்த மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது புதுசாக நம்ம எதிர்பார்க்காத விஷயம் என்ன அப்படின்னா சூப்பராக நடக்க போகுது. ரோஹிணியோட மாமா, அதாவது பிரவுன்மணி, அவர் கண்ணில் படப்போறாரு. முத்து கண்ணில் வந்து நம்ம மாமா படப்போறாரு. அவர் பட்டதுக்கப்புறம் ரோஹிணியோட ஒட்டுமொத்த சாம்ராஜ்யமே தலைகீழாக போகுது. ஏன்னா அவங்க வந்து அந்த இன்னும் ஒரு விஷயம் தான் இருக்குது. அவங்கள பற்றின விஷயங்கள் அப்பப்போ வெளியே வந்தாலும் இன்னும் அவங்க மறைக்கிற விஷயங்கள் ஒன்றே ஒன்று தான். அந்த விஷயமும் இப்போ வெளியே வரப்போகுது. ஸோ அந்த விஷயமும் வெளியே வந்துருச்சுன்னா ரோஹிணிக்கு அந்த வீட்டில் நிச்சயமாக இடம் இருக்காது. இடம் இருக்காதுன்றதை விட அவங்க அந்த வீட்டில் இருக்கவே முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அந்த விஷயமும் வெளியே வந்துருச்சு அப்படின்னா ரோஹிணியோட வாழ்க்கை தலைகீழாக புரட்டி போட்டுருவாங்க. ஏன்னா ரோஹிணி நினைக்கிற விஷயங்கள் இதுக்கப்புறம் எதுவுமே நடக்காது. அவங்க யார் என்ன நினைச்சாலும் அவங்களை காப்பாற்ற முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற ஒரே கீ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை தாண்டி வெளியே போயிட்டா ரோஹிணி பற்றின விஷயங்கள் எல்லாமே வெளியே வந்துடும். அவங்க ஏதாவது ஒன்று ரெண்டு பொய் சொல்லியிருந்தால் பரவாயில்ல, சொன்னது எல்லாமே பொய் அப்படின்றதுனால அவங்க இதுக்கப்புறம் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ எங்கனாலும் அவங்க லாக்காக தான் போகிறாங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ எபிசோட் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் அடுத்த வாரம் ஃபுல்லாகவே ரொம்ப சொதப்பலாக தான் போக போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இப்போ வரைக்கும் இவங்க சொல்ல வர விஷயங்கள், சொல்ல போகிற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ எல்லா விஷயமும் வெளியே வந்துருச்சு. அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றின விஷயங்கள் மட்டும்தான் இருக்குது. நம்ம ரோகிணியை பற்றின அவங்களோட வாழ்க்கை விஷயங்கள் தான் இருக்குது. அண்ட் அதுவும் சீக்கிரமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ரோகிணி இதுக்கப்புறம் நினச்சாலும் அவங்க அந்த விஷயத்துல தப்பிக்க முடியாது. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து அவங்க எப்படியெல்லாம் மீனாவை டார்ச்சர் பண்ணலாம், முத்துவை எப்படியெல்லாம் பழி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி கணக்கு மட்டும்தான் போட போகிறாங்க. இவங்களை எப்படி காப்பாற்றிக்கலாம், நம்ம நடக்க போகிற பிரச்சனையிலேருந்து எப்படி தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக இவங்களுக்கு வந்து எந்த பெரிய பிரச்சனையும் வந்திருக்காது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இன்னும் நம்ம மீனா முத்துவை பழி வாங்குவேன், மீனா முத்துவை நான் சும்மா விட மாட்டேன், நான் இப்படி இருக்கேன் அப்படின்னா இவங்களுக்கு இதுதான் காரணம், இவங்களால தான் நான் இப்படி இருக்கேன், இவங்க தான் எனக்கு இந்த பிரச்சனையை கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி மேலும் இவங்க பண்ண தப்பை வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் அது எல்லாத்தையும் மறந்து இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் கார்னர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் ரோகிணி செய்கிற ஒரு மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லலாம். ரோகிணி கொஞ்சமாவது யோசிச்சு இந்த விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா இங்கே யாருக்கு பிரச்சனை இல்லையோ அவங்களுக்கு கண்டிப்பாக பெரிய பிரச்சனை. அவங்க இதுக்கப்புறம் என்ன விஷயங்கள் பண்ணாலும் அவங்க மேலே தான் விஜயாவோட பார்வை திரும்பும். ஒருவேளை ரோகிணி பண்ணியிருப்பாளோ, ரோகிணி பண்ணக்கூடிய ஆள் தான், ரோகிணி தான் பெரிய பிராடாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க பக்கம் திரும்பும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மாற்றணும். அதே மாதிரி முத்துவையும் பழி வாங்கணும். ஏன்னா இந்த விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் காரணம் முத்து தான். ஸோ அதனால் அவரை பழி வாங்கணும். அவங்கள என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா மறுபடியும் சிட்டியோட உதவி தான் கேட்குறாங்க. சிட்டி இந்த மாதிரி முத்துமணி அடிச்சு போடு, அடிச்சு போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்த அடிதடிக்கு போயிட்டாங்க. ரோகிணி ஒரு கட்டம் முன்னேறி இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிதடியில் இறங்க போகிறாங்க. அதில் முத்து எப்படியாவது நீ பொழந்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிட்டிக்கு வழக்கம் போல் பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவனும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரோகிணியை பற்றின ரகசியங்கள் வந்து அவனுக்கும் தெரிஞ்சிருச்சு. தினேஷ் சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவனால் சொல்லி மிரட்ட முடியாது, இவன் சொன்னால் மாட்டிக்கிடுவான். ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்றது அவனுக்கே நல்லா தெரியும். அதனால் இவன் மறுபடியும் தினேஷை கூப்பிட போகிறான். அவனை வச்சு மறுபடியும் இவன் ரோகிணி கிட்ட பணம் கறக்க போகிறாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து ரோகிணியை பணம் கேட்டு மீண்டும் மீண்டும் மிரட்ட போகிறாங்க. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி தப்பிக்க போகிறாங்க? ஏன்னா அவங்களுக்கே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. அவ்வளோ பிரச்சனையிலையும் இவங்க எப்படியாவது இவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் இது வந்து பிரச்சனையாக மட்டும் மாறும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இப்போ வரைக்கும் இவங்க என்னெல்லாம் தப்பு பண்ணுறாங்களோ அந்த எல்லா பிரச்சனையும் இவங்களுக்கு தான் வந்திருக்குது. ஸோ கொஞ்சமாவது யோசித்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு நான் மறுபடியும் மீனா முத்துக்கு பிரச்சனை கொடுக்க போகிறேன், நான் மீனா முத்துவை சும்மாவே விட மாட்டேன், அவங்கள எப்படியாவது நான் பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நின்னாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தான் பிரச்சனை. யாருக்கு பிரச்சனையே இல்லையோ அது அவங்களுக்கு தான் பிரச்சனை. ஸோ அவங்க தான் பார்த்துருந்துக்கிறணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதெல்லாம் புரிஞ்சு நம்ம ரோஹிணி இதுக்கப்புறம் அவங்க செய்ய போகிற விஷயங்கள் இருந்துச்சுன்னா அது அவங்களுக்கு நல்லது. அவங்க அம்மாவும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் உன்னோட வாழ்க்கையை மட்டும் பாரு, நீ என்ன பண்ண போறியோ அந்த விஷயத்தை மட்டும் முடிவு பண்ணு, தேவையில்லாமல் முத்து மீனா விஷயத்தில் தலையிடாத அப்படின்ற மாதிரி அவங்களும் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ரோஹிணி கேட்பாங்களா? கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ வன்மத்தில் இருக்காங்க முத்து மேலே. முத்து மீனா எப்படியாவது பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமான ஒரு கோவத்தில் இருக்காங்க. இந்த கோவம் தான் அவங்களை எங்கே கொண்டு போய் விட போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.